மேல இருக்காங்க, மேல இருக்காங்க, ஆள் இருக்காங்க, மேல ஆள் இருக்காங்க. டேய் டேய், சோனா ஃபோன் பண்றா.
அதுக்கப்புறம் அடிக்க நோ ஹெவியா எரியுதுண்ணா. இல்ல போயிட்டாங்க, இப்ப கண்ட்ரோல் எடுத்துருவாங்க, இவங்க போயிட்டாங்கல்ல.
தாம்பரம் அருகே பல்பொருள் அங்காடியில் தீ விபத்து ஏற்பட்டது. இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் வந்த வீரர்கள் ஒரு மணி நேரமாக போராடி தீயை அணைத்தனர். இருந்தாலும் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமானது. தாம்பரம் அடுத்த அகரம் தென் பிரதான சாலையில் ஜெயராஜ் என்பவருக்கு சொந்தமான மூன்று அடுக்குகள் கொண்ட முருகன் பல்பொருள் அங்காடி இயங்கி வந்தது. இந்த நிலையில் இரவு அங்காடியை மூடும்போது இரண்டாம் தளத்தில் திடீரென தீ பற்றியது. இதனால் உள்ளே பணியாட்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் தீயணைப்புத்துறை மின்சார வாரியத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து தாம்பரம் தீயணைப்பு நிலையத்திலிருந்து ஒரு வாகனத்தில் வந்த வீரர்கள் தீயை அணைக்க முற்பட்டனர். அதற்குள் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் மேல்தளத்திற்கும் அதிகமாக எரிந்து கீழே விழும் நெருப்புகளால் கீழ்த்தளத்திற்கும் தீ பரவியது. இதனால் மேலும் ஒரு தீயணைப்பு வாகனத்தில் வந்த வீரர்களும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதேவேளையில் மக்கள் கூட்டம் அதிகமானதால் அந்த பகுதியில் தடைகளை ஏற்படுத்தி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேர கடும் முயற்சிக்கு பின்னர் தீயை முழுமையாக கட்டுப்படுத்தினர். இருந்தாலும் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீக்கு இரையானது. சம்பவம் குறித்து சேலையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மின்கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணை செய்து வருகின்றனர்.
மேல இருக்காங்க, மேல இருக்காங்க, ஆள் இருக்காங்க, மேல ஆள் இருக்காங்க. டேய் டேய், சோனா ஃபோன் பண்றா.
அதுக்கப்புறம் அடிக்க நோ ஹெவியா எரியுதுண்ணா. இல்ல போயிட்டாங்க, இப்ப கண்ட்ரோல் எடுத்துருவாங்க, இவங்க போயிட்டாங்கல்ல.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.